உங்கள் ரெட் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி வீடியோக்களை உடனுக்குடன் பெறுங்கள்.
எங்கள் பிளாஸ்டிக் உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் இந்த தொழிலுக்காக வங்கியில் பல லட்சம் ரூபாயிலிருந்து கோடிக்கணக்கான ரூபாய் கடன் வாங்கி இருக்கிறார்கள். இந்த கடன் தொகையை பத்து வருட காலத்திலோ ஐந்து வருட காலத்திலோ செலுத்துவதாக ஒப்புக்கொண்டு வங்கிகளிலே கடன் வாங்கி இருக்கிறார்கள். அந்த தொழிற்சாலை அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உற்பத்தி கேந்திரங்கள் அனைத்தும் இன்றைக்கு தொழிற்சாலை மூடப்படும் என்கிற நிலை வருமானால் மீதி இருக்கக்கூடிய ஒன்பதரை வருடமோ ஐந்து வருட காலத்திற்கோ அந்த வங்கி கடனை திரும்ப செலுத்துவதில் உள்ள பிரச்சனைகளை இன்றைக்கு பிளாஸ்டிக் தொழில் தடை என்பதால் கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் பேருக்கு இந்த தமிழகத்தில் இந்த பிரச்சனை இன்றைக்கு தலையாய பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே அரசு வந்து இந்த விஷயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலிருந்து பாரத பிரதமர் அவர்கள் பிளாஸ்டிக் இல்லாத இந்தியா என்பதை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியதைப் போல மல்டிலேயர் பிலிம் என்பதை மட்டும்தான் தடை செய்வதாக பாரத பிரதமர் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஆனால் மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக் வகைகளையும் தமிழக அரசு தடை செய்திருக்கிறது. மறுசுழற்சி செய்ய முடியாத இந்த வகையான பிளாஸ்டிக்குகளை இன்றைக்கு தமிழக அரசு ஏற்றுக்கொண்டுள்ளது. ஆக மண்ணிலும் மக்காத மறுசுழற்சியும் செய்ய முடியாத பிளாஸ்டிக் வகைகளை அனுமதித்துவிட்டு சிறு குறு வியாபாரிகள் இன்றைக்கு பேக்கிங் செய்து விற்கிற இந்த தொழிலை நசுக்குவது என்பது கார்பரேட்டுகளை வளர்த்துவிட்டு சிறு குறு வியாபாரிகளை நசுக்குகிற செயலாக எங்களது சங்கம் இதை பார்க்கிறது. ஆகவே இதை அரசு தயவு கூர்ந்து இதை ஒரு முக்கியமான பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு பதினோரு லட்சம் பேருக்கான வாழ்வாதாரமாக எடுத்துக்கொண்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு சொல்லி இந்த தடை ஆணையை முற்றிலுமாக விலக்க வேண்டும் என்று எங்களது சங்கத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.
சார், நீங்க ஒரு சொல்யூஷன், நீங்க எதுவும் சொல்யூஷன் வச்சிருக்கீங்களா சார்?
எதுக்கு
இதற்கான சொல்யூஷன் உங்க சைட்ல இருந்து
மறு மறு அதாவது பிளாஸ்டிக் என்பது மண்ணில மக்காது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு மிக முக்கியமான பிரச்சனையாக அரசாங்கத்தால் எங்கள் முன் வைக்கப்படுகிறது. பிளாஸ்டிக்ங்கிறது மண்ணில் எரியப்பட வேண்டிய பொருளே இல்லை. இது எத்தனை முறை வேண்டுமானாலும் மறுசுழற்சி செய்யப்பட வேண்டிய பொருளை மண்ணில தூக்கி எறிந்து விட்டு இது மண்ணில மக்காது மண்ணில மக்காதுன்னு சொல்றது ஏற்புடையதாக இல்லை. ஆக மக்களிடம் போதுமான விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலே நிச்சயமாக இந்த பிளாஸ்டிக் குப்பைகள் என்பது ரோட்டுக்கு வராதுங்கிறது ஒண்ணு. இரண்டாவது, பிளாஸ்டிக் குப்பைகளின் மூலமாக இத்தனை பர்சன்டேஜ் அதுல தாரோட கலந்து ரோடு போடணும், சாலைகள் அமைக்கணும்னு ஜீவோ இருக்கு. ஆனா அத்தனை பர்சன்டேஜ் உண்மையாக கலக்கப்படுமே ஆனால் பிளாஸ்டிக் ரோடுகள் என்பது பதினைந்துல இருந்து இருபது வருட காலத்திற்கு எந்த டேமேஜும் ஆகாம இருக்கும். அதே சமயத்தில் இன்றைக்கு இருக்கிற குப்பைகள் அதுக்கு பத்தாது. இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் சேர்ற குப்பை இந்த சாலைகள் அமைப்பதற்கே போதுமானதாக இருக்கும். ஆக ஏற்கனவே திடக்கழிவு மேலாண்மை இரண்டாயிரத்தி பதினாறு விதிகளின்படி என்ன விதமான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டதோ அது எதுலையுமே பிளாஸ்டிக் பேண்ட் என்கிற வார்த்தையே இல்லை. இந்த திடக்கழிவை எப்படி மேலாண்மை செய்ய வேண்டும்ங்கிறதுக்கான விதிமுறைகள் தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர பிளாஸ்டிக் பேண்ட் என்பது சொல்லப்படவே இல்லை. இப்ப அதற்கான ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி வச்சிருக்காங்க முப்பத்தொன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. இந்த எக்ஸ்பர்ட் கமிட்டியில ப்ரொஃபசர் வாசுதேவன் அவர்கள் கூட இருக்கிறார்கள். இவர் யாருன்னா பிளாஸ்டிக்கால சாலை போடலாம் என்பதை கண்டுபிடித்து இந்திய அளவிலேயே மத்திய அரசாங்கத்தால் பத்மபூஷன் விருது வாங்கியவர். இந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி சொல்லப்பட்டிருக்கிற இந்த அறிக்கையில் கூட எந்த இடத்திலையுமே பிளாஸ்டிக் தடை, இந்த விதமான பிளாஸ்டிக் தடை செய்யப்படுகிறதுங்கிற வார்த்தையே இல்ல. இது மத்திய அரசாங்கத்தால் போடப்பட்டிருக்கிற எக்ஸ்பர்ட் கமிட்டி. இந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி என்ன டெபினிஷன் கொடுக்குதுன்னா, ஒரு முறை பயன்படுத்தப்படக்கூடிய பிளாஸ்டிக் என்பது எந்த வகையான பிளாஸ்டிக் அப்படிங்கறத மட்டும், அதை தவிர்த்து இந்த திடக்கழிவு மேலாண்மையில் எப்படி இதை முறையாக மேலாண்மை செய்து மறுசுழற்சி செய்யலாம் அப்படிங்கறத பற்றியும் தான் அதுல தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது.
இதுல நீங்க போராட்டம் ஏதாவது?
ஆஹ் எங்களுடைய போராட்டம் அடுத்து தமிழ தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்புடன் இணைந்து நாளைய தினம் ஒரு ஆலோசனை கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டத்தின் முடிவின்படி என்ன போராட்டம் என்பது தமிழகம் தழுவிய அளவிலே, எங்களுக்கு மாநிலம் தழுவிய அளவிலே இரண்டு சங்கங்கள் இருக்கின்றன. அந்த சங்கங்களுடன் கலந்தாலோசித்து நாங்கள் நிச்சயமாக மாநிலம் தழுவிய அளவிலே இதற்கான போராட்டத்தை அறிவிப்போம். எங்களது வாழ்வாதாரத்தை பறித்துக் கொண்டு இன்று அத்தனை பேரும் நாங்கள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற அத்தனை பேரும் சற்றேறக்குறைய இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வருடத்திற்கு வரி வருமானமாகவும் மின் கட்டணமாகவும் பிற வருமானங்களாகவும் இந்த அரசாங்கத்திற்கு கொடுத்துக் கொண்டிருந்த வியாபாரிகள், உற்பத்தியாளர்கள் அனைவரும் தங்களது தொழிற்சாலைகளை மூடிவிட்டு இன்று நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த தடை ஆணையை முற்றிலுமாக அரசு விலக்கிக் கொண்டு எங்களுக்கு உரிய நீதியை வழங்கிட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
இதுல எத்தனை லட்சம் பேர்?
ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டம் அல்லாத இன்ன பிற மாவட்டங்களிலும் முற்றிலுமாக கடையடைப்பு, நிரந்தரமாக கடையடைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு எங்கள் தொழில் சார்ந்த ஹோட்டல்களாகட்டும், மளிகை கடைகளாகட்டும், பேக்கரிகளாகட்டும், எங்களது பிளாஸ்டிக் உற்பத்தியை நிறுத்துவது என்பது பிளாஸ்டிக் தொழிலை மட்டும் பாதிக்கிற ஒரு செயல் அல்ல. இந்த பிளாஸ்டிக்கை பேக்கிங் செய்து எந்தெந்த தொழிலெல்லாம் உபயோகப்படுத்துகிறார்களோ அத்தனை தொழிலும் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு ஹோட்டல் தொழிலில் ஒரு ஒரு பேக்கிங் சாப்பாடு நீங்கள் வாங்குகிற பொழுது அது முப்பத்தி ஐந்து ரூபாய் வரை ஒரு சாப்பாடு விலை உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசால் அனுமதிக்கப்பட்ட பேக்கிங்கில் மட்டும் பேக்கிங் செய்ய வேண்டும் என்றால். ஆக ஒரு மூட்டை துவரம் பருப்போ கடலை பருப்போ வாங்கி சிறு சிறு பொட்டலங்களாக பிரித்து விற்கிற சிறு குறு வியாபாரிகளை மட்டுமே பாதிக்கிற ஒரு சட்டமாக இந்த தடையாணை இருக்கிறது. பெரிய வியாபாரிகளை, பெரிய நிறுவனங்களை பாதிக்கிற சட்டம் இதில் இல்லை. இந்த நிறுவனங்கள் எல்லாம் வாழலாம். சிறு குறு வியாபாரிகள் இது போல சிப்ஸ் போட்டு ஒரு கடலை மிட்டாய் பேக் பண்ணி, முறுக்கு பேக் பண்ணி சின்ன சின்ன கடைகளுக்கு விற்று பிழைக்கிற பல லட்சம் குடும்பங்கள் இன்றைக்கு வாழ்வாதாரத்தை இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றன. இந்தியாவின் பொருளாதாரம் என்பது இது போல ரோட்டோரம் இருக்கிற வியாபாரிகளிடமிருந்தான் தொடங்குகிறது என்பதை அரசு புரிந்து கொண்டு எங்களைப் போல் சிறு குறு வியாபாரிகளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கி இந்த தடையாணையை முற்றிலுமாக விலக்கிக் கொள்ள வேண்டும் என்ற இந்த நேரத்திலே திருச்சி புதுக்கோட்டை மாவட்ட பிளாஸ்டிக் உற்பத்தியாளர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பிளாஸ்டிக் தடையில எத்தனை லட்சம் பேர் பாதிக்கப்படுறாங்க?
பதினோரு லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டில் மட்டும் வேலை வாய்ப்பு போயிருக்கு.
அதுல பல தொழிலாளர்கள் சற்றேறக்குறைய ஒரு ஜென்மத்தையே ஒரு முப்பது வருஷத்தையே இந்த தொழிலுக்காக கழிச்சிருக்காங்க. இப்ப இதுக்கப்புறம் நாங்க ஒரு புது தொழில் கண்டுபிடிச்சு அந்த தொழிலை கத்துக்கிறத விட நாங்க இங்கே வந்து உட்கார்ந்துருக்கோம், நீங்க ஏதாவது கொடுத்தா கொடுங்க, இல்லாட்டி எங்க வாழ்வாதாரமே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி எத்தனையோ தொழிற்சாலையில உட்கார்ந்துருக்காங்க. சோ அந்த மாதிரி எத்தனையோ பேருக்கு வேலை வாய்ப்பு பறிபோயிருக்கிறது, எத்தனையோ பேர் வாழ்வாதாரத்தை தொலைத்து விட்டு உட்கார்ந்திருக்கிறோம். எங்களுக்கு அரசு உரிய நீதி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அலுமினியம் ஃபாயில் பேக் வந்து நீங்க சொல்றீங்களா, அது என்ன முறை அது?
அலுமினியம் ஃபாயில் என்பது அலுமினியம் ஃபாயிலே கிடையாது. ஃபாயில் என்பது அது வந்து மெட்பெட் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான பாலியஸ்டர் தான். அந்த பாலியஸ்டர் பிலிமாக அது இருக்கும் வரைதான் அதை வந்து நீங்க சீலிங் மிஷின்ல வச்சு ஒட்டும் பொழுது அது ஒட்டும். அது அலுமினியமா இருந்தா அதை வெல்டிங் தான் பண்ண முடியும், ஒட்ட முடியாது. சோ சீலிங் மிஷின்ல வச்சு ஒட்டுது, இலகி ஒரு இது பிடிச்சிக்கிறதுனாலே அது வந்து பாலித்தீன் தான். சோ உள்ள இருக்கிற இது வந்து பாலித்தீன், வெளியே இருக்கிற கலர் வந்து அலுமினியம் கலர். ஆக வெளியே இருக்கிற கலர்னால அது அலுமினியம் ஃபாயில் ஆயிராது.
இல்ல சார், அலுமினியம் ஃபாயில் அவங்க எல்லாத்துலயுமே பண்ணல. பேப்பர் பிளேட்ல மேல ஒட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது மட்டும் தான் பயன்படுத்துன்னு சொன்னாங்க.
ஆமா, அந்த மேல ஒட்டி இருக்கிற அந்த பேப்பர் பிளேட்டினுடைய விஷயத்த சொல்றேங்க. பேப்பர் கப்புக்கு உள்ள எப்படி ஒரு லேயர் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, எப்படி இந்த சில்வர் பிளேட்டுக்கு மேல ஒரு லேயர் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, இது எல்லாத்தினுடைய மெல்டிங் பாயிண்டும் குறைந்தபட்சம் நூத்தி நாற்பது டிகிரி சென்டிகிரேட். நீங்க எவ்வளவு சூடான ஒரு பொருளை வைத்தாலும் எண்பத்தஞ்சு டிகிரிக்கு மேல உங்களால அதை ஹீட் பண்ண முடியாது. ஒரு சாம்பாரோ காஃபியோ டீயோ ஒரு தொண்ணூறு டிகிரி சென்டிகிரேட் எண்பத்தஞ்சு டிகிரி சென்டிகிரேட் மேல உங்களால அதை கையால தொட முடியாது. இன்னொன்னு அது ஆவியா போயிடும். அப்படிங்கிறப்ப தொண்ணூறு டிகிரிக்கு மேல சூடே செய்ய முடியாத ஒரு பொருள் நூத்தி நாற்பது டிகிரி சென்டிகிரேட்ல உருவக்கூடிய ஒரு பொருளை எப்படி இழக்கும்னு நம்ம நம்ப முடியும்? அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்படாத பொய் அது.
சார் நேம்
என்னுடைய பேர் முத்துமாணிக்கம், திருச்சி புதுக்கோட்டை மாவட்ட பிளாஸ்டிக் உற்பத்தியாளர் மற்றும் விற்பனையாளர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கு.
சார், அந்த தமிழக அரசு வந்து இப்போ நீங்கள் வாங்கின கடன்லாம் தள்ளுபடி செய்கிறாங்களா இல்லை? அதான் இந்த இப்போ பிளாஸ்டிக் ஒழிச்சா
போன ஏப்ரல்ல வந்து அந்த ஒரு கம்பெனிக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்துட்டு ஜூன்ல வந்து பிளாஸ்டிக் தடை
ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் பர்மிஷன் கொடுத்துட்டு அஞ்சாம் தேதி தடைன்னு அறிவிக்கிறாங்க.
முத நாள் வரலாம் கேன்சல் ஆகும்.
முத நாள் வரைக்கும் கிரீன் கேட்டகரியில எங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, கிரீன் கேட்டகரியில. ஆனா இன்னைக்கு எங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறதெல்லாம் யாருன்னா சிமெண்ட் ஃபேக்டரிக்காரங்களும் சணல் ஃபேக்டரிக்காரங்களும் எடுக்கிறாங்க. சணல் ஃபேக்டரி சிமெண்ட் ஃபேக்டரிலாம் டபுள் ரெட் கேட்டகரியில இருக்கு. சுற்றுச்சூழலுக்கு கேடு செய்யக்கூடிய ஒரு ஃபேக்டரிங்கிற கேட்டகரியில இருக்கு. ஆனால் எந்த சுற்றுச்சூழலுக்கு கேடு செய்யாத இண்டஸ்ட்ரிங்கிற கேட்டகரி கிரீன் கேட்டகரியில பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரி இருக்கு.
Sir, பிளாஸ்டிக்
இப்ப சில கடைகள்ல பாத்தீங்கன்னா ஹோட்டல்ல சாப்பாடு வந்து இப்போ நீங்க சொன்னீங்க பிளாஸ்டிக் கவர்ல போட்டு கொடுக்குறாங்க, அந்த பையில வச்சு மடிச்சு கொடுக்குறாங்க பேப்பர்ல. அதனால ஒன்றும் ஆகாது. நீங்க கப்பு சொன்னீங்க, அதோட அந்த மெல்டிங் இதை பத்தி பிளாஸ்டிக் சாதாரண பேப்பர் இருக்குல்ல, அதை வச்சு
ஆமா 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 ஆமா.
டீ தராங்க.
குறைந்தபட்ச உருகு நிலையே நூத்தி முப்பது டிகிரில இருந்து நூத்தி நாற்பது டிகிரி தான் குறைந்தபட்சமே. நீங்க அரிசியோ சாதமோ வேக வச்சு கொட்டும் போது எண்பத்தஞ்சு டிகிரிக்கு மேல அது இருக்காது.
இப்ப சாப்பாடுலாம் வச்சீங்கன்னா வேர்த்து போயிருது. அது
இல்ல, அது வந்து வேக்யூம் காற்று போகாததுனால
அது நீங்க வந்து ஒரு ஹாட் பேக்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாட்டில்ல ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பேக்ல வச்சு திறந்தா கூட ஒரு கேசரோல் வச்சாலும் வேர்த்து தானே இருக்கு. சோ இது எல்லாமே இட்டுக்கட்டி தொடர்ந்து சொல்லப்படுகிற பொய்கள்.
மற்றபடி இலையில கட்டுறப்ப அந்த மாதிரி வர மாட்டேங்குது.
இலை இலை வந்து கருப்பாயிடும்.
இலையில வந்து
அப்சர்வ் பண்ணிக்கிறது. அதுல என்ன பண்ணாலும் அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் வேக்யூம் ஆகாது. சைட்ல வந்து கேப் இருக்கு, அதனால ஆவிகள் இந்த காத்து போறதுக்கான ப்ரொவிஷன் இருக்கு. பட் இதுல வந்து சில புரிந்து கொள்ள முடிய புரிந்து புரிந்து கம்மியா இருக்கக்கூடிய ஐட்டங்கள் இருக்கலாம். அதை அதை தான் நாங்க எஜுகேட் பண்ணணும், அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல வரோம். அவேர்னஸ் பண்ணிட்டாவே இந்த பிரச்சனை முழுசா சால்வ் ஆயிடும்.
சார், இப்போ நீங்கள் கடன் வாங்கி தான் இந்த இப்போ ஃபேக்ட்ரியெல்லாம் ஆரம்பிக்கிறீங்க.
உங்கள் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தி வீடியோக்களை உடனுக்குடன் பெறுங்கள்.